ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழே 5 லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். இதை பார்த்தீங்கன்னா 4% வட்டி மானியம், அது மட்டும் இல்லாமல் ரொக்க பணம் மானியம் என பெற்று பயன்பெற முடியும். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அந்த ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகள் மக்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து அதை சிறப்பாக செயல்படுத்தியும் வருகின்றன. அந்த வகையில் மாநில அரசு கலைஞர் கனவு இல்லம் திட்டம் என்ற திட்டத்தை ஆரம்பித்து கிராமப்புற ஏழை குடும்பங்களுக்கு இலவசமாக வீடுகளை கட்டித்தருகிறது. அதேபோல் மத்திய அரசும் சாமானிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து அறிமுகம் செய்கிறது. இதில் வீட்டு வசதி இல்லாதவர்களுக்கு நிதியுதவி வழங்கி அவர்களுக்கு வீடு கட்ட உதவும் வகையில் செயல்படும் திட்டம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா. இந்த திட்டம் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களின் வீடுகள் கட்ட நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் வீடு என்ற நோக்கத்துடன் குடிசைகள் மற்றும் பாழடைந்த வீடுகளில் வசிக்கும் ஏழை குடும்பங்களுக்கு அடிப்படை வசதிகளுடன் கூடிய நிரந்தர வீடுகளை வழங்குவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டம் ஏழைகளுக்கான வீடு வழங்கும் திட்டம் 2016ஆம் ஆண்டு நம் நாட்டின் ஒவ்வொரு ஏழைகளுக்கும் வீடு கிடைக்கச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் துவங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டின் செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு சொத்து வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு வீட்டுக்கடனை பெற்ற தனிநபர்கள் இந்த திட்டத்தின் கீழ் தங்கள் வீட்டுக்கடனில் 4% வரை மானியத்தை பெற முடியும். இந்த திட்டம் அடுத்த 5 ஆண்டுகள் வரை நடைமுறையில் இருக்கும். அதாவது 2024 செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 5 ஆண்டுகளுக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா 2.0 திட்டத்தின் கீழ் 1 லட்சம் புதிய வீடுகள் ஒவ்வொன்றுக்கும் 2.5 லட்சம் மானியம் வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. PMAY 2.0 திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள நபர்களுக்கு 35 லட்சம் அல்லது அதற்கு குறைவான கடன்களுக்கு 4% வட்டி மானியம் வழங்கப்படுகிறது. 8 லட்சம் வரை கடன் தொகையுடன் இந்த மானியம் 12 ஆண்டுகள் வரையிலான கடன்களுக்கு பொருந்தும். கூடுதலாக பயனாளிகளுக்கு 1.8 லட்சம் நிதியுதவி கிடைக்கும். இது 5 வருட தவணைகளில் வழங்கப்படுகிறது. அதாவது இந்த திட்டத்தில் உங்களுக்கு வட்டி மானியம் மற்றும் ரொக்கம் 1.8 லட்சம் இரண்டுமே கிடைக்கும். திட்டத்திற்கு நகர்ப்புறங்களில் வசிக்கும் தகுதியுள்ள பயனாளிகள் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் வீடு பெற சில நிபந்தனைகள் உள்ளது. பல்வேறு வருமான பிரிவுகளை சேர்ந்த தனிநபர்கள், SC ST பிரிவினர், சிறுபான்மையினர், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர் 18 வயதுக்கு மேற்பட்டவராகவும் இந்தியாவில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். வீடு இல்லாதவர்கள் விண்ணப்பிக்கலாம். 2 அறைகள் கொண்ட வீடுகளில் வசிப்பவர்களும் விண்ணப்பிக்கலாம். முதற்கட்டமாக பொருளாதாரத்தில் பின்தங்கிய, அதாவது ஆண்டு வருமானம் 3 லட்சம் முதல் 6 லட்சம் வரை இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர் ரேஷன் கார்டு அல்லது வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது செல்லத்தக்க அரசின் அடையாள அட்டை வைத்திருக்க வேண்டும். மானியத்திற்கு தகுதி பெற பயனாளிகள் வருமானச் சான்றுகளை வழங்குவது அவசியம். இதற்கு விண்ணப்பிப்பவர்கள் கடந்த 20 ஆண்டுகளில் கிராமப்புற அல்லது நகர்ப்புற அரசாங்க வீட்டு வசதி திட்டத்தின் மூலம் எவ்வித பலன்களையும் பெற்றிருக்க கூடாது. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, மொபைல் எண், உங்களோட ஃபோட்டோ, பயனாளி வேலை செய்ததற்கான அட்டை, வங்கி பாஸ்புக், ஸ்வச் பாரத் மிஷன் பதிவு எண். அப்ளை பண்ணுறதுக்கு பிஎம் ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.